அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த தொட்டி முழுக்க இருக்க keerai நாம் விதைச்சது கிடையாது, இயற்கை நமக்கு கொடுத்தது. ஃபுல்லாக பருப்பு கீரை, அதுக்கு இடையிடையில் இந்த குப்பை கீரை, அதோடு சேர்ந்து இன்னும் வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதன் பிறகு கீழாநெல்லி, இது மாதிரி நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த கீரைகள்லாம் தானாகவே தான் முளைச்சி வந்திருக்கு. இது எதுவுமே நாம் விதை போட்டு வந்தது கிடையாது. இப்போ இந்த பருப்பு கீரையை கொஞ்சமாக நம்ம கிள்ளி எடுத்துக்கும் போது அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த சிறு பசலை, தரை பசலைன்னு சொல்லக்கூடிய அந்த கீரையுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருந்துச்சு. ஸோ அதுலேயும் கொஞ்சமாக நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நாம் கடைகளில் தேடி போனால் கூட கிடைக்காது. இது எல்லாமே இயற்கை நமக்கு கொடுக்குற வரம் தான். கொஞ்சமாக நம்ம வேறு ஏதாவது செடி கொடி அந்த மாதிரி வைக்கும் போது தானாகவே இதெல்லாம் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய விதையிலேருந்து வரும். அடுத்ததாக இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், அதாவது மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டையில் வேர்லேருந்து எல்லா பகுதியுமே வந்து பயனுள்ளது தான். இதை வந்து சூப் வச்சு குடிப்பாங்க. எதுக்காக அப்படின்னா கிட்னி கிட்னி செயலிழந்த நிலையில் இருக்கவங்களுக்கு கூட இந்த கீரையை கொடுத்து கிட்னியை ரெஃப்ரெஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பயன்பாட்டில் இல்லாமையே அழிஞ்சிட்டே போகுது. அடுத்ததாக குப்பை மேனி, இவங்களுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. ஆல்ரெடி நான் நாலஞ்சு இலையை கட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் எடுத்தது இது. ஸோ இந்த இலையுமே ஒரு நாலஞ்சு இலையை சமையலில் சேர்த்து நாம் பயன்படுத்திக்கலாம். இப்படி எல்லா கீரையும் சேர்த்து செய்கிறது தான் கலவங்கீரை அல்லது கலப்பு கீரை அப்படி. இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த கலவங்கீரை தான் கூட்டு பண்ணியிருக்கோம். நன்றி.